தங்கம் விலை கடந்த ஒரு வருஷமா ராக்கெட் வேகத்துல ஏறிக்கிட்டே போறத பார்த்து இனிமே தங்கம் வாங்குறது கனவுதானா என்று ஏங்கிக்கிட்டு இருந்த சாமானிய மக்களுக்கு ஒரு முக்கியமான, அதே சமயம் கொஞ்சம் அதிர்ச்சியான செய்தி வந்திருக்கு. தங்கம் விலை கூடிய சீக்கிரமே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போகுதா, சொல்லப்போனா அந்த விலையே வெடிக்க போகுது அப்படின்னு சர்வதேச செட்டில்மெண்ட் வங்கி எச்சரிக்கை விடுத்திருக்கு. இது என்ன புதுசா இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? விஷயம் இதுதான். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் வருஷத்துக்கு அப்புறம், அதாவது கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துல நடக்காத ஒரு அதிசயம் இந்த வருஷம் நடந்திருக்கு. ஒரே வருஷத்துல தங்கம் விலை அறுபது சதவீதம் உயர்ந்திருக்கு. இதுக்கு காரணம் ட்ரம்ப் எடுத்த நடவடிக்கைகள், உலக நாடுகள்ல நடக்கிற போர், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு முக்கியமான காரணம் பொதுமக்கள். ஆம், சில்லறை முதலீட்டாளர்கள்னு சொல்லப்படுற சாமானிய மக்கள் பயங்கரமா தங்கத்திலையும் பங்கு சந்தையிலையும் பணத்தை கொண்டு போய் கொட்டி இருக்காங்க. இதனால தங்கம் விலை அதோட உண்மையான மதிப்பை விட பல மடங்கு ஊதி பெருசாக்கப்பட்டிருக்கு. இதுதான் பொருளாதார மொழியில பபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி ஒரு சோப்பு குமிழி ஊத ஊத பெருசாகி ஒரு கட்டத்துல டப்புன்னு வெடிக்குமோ அதே மாதிரி தான் இப்போ தங்கம் விலையும் அமெரிக்க பங்கு சந்தையும் இருக்கு. மீடியாக்கள் கொடுத்த ஹைப் மற்றும் ஏஐ நிறுவனங்களின் அசுர வளர்ச்சி இந்த விலையை தாறுமாறாக ஏத்தி விட்டுருச்சு. பிஐஎஸ் அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, வரலாற்றுல இதுவரைக்கும் தங்கமும் பங்கு சந்தையும் ஒரே நேரத்துல இப்படி பபுள் நிலைக்கு வந்ததே கிடையாது. இது ரொம்ப ஆபத்தானது. சீக்கிரமே இந்த குமிழி வெடிக்கும். அப்படி வெடிச்சா குறுகிய காலத்துல தங்கம் விலை சல்லென்று சரிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எச்சரிச்சிருக்காங்க. ஏற்கனவே சர்வதேச நாணய நிதியமும் இதே மாதிரி ஒரு வார்னிங் கொடுத்திருக்காங்க. இப்போ பிஐஎஸ் வங்கியும் அதையே உறுதிப்படுத்தியிருக்கு. சோ மக்களை, தங்கம் விலை குறையுமான்னு கேட்டா குறையலாம், ஆனா அது ஒரு விபத்து மாதிரி திடீர்னு நடக்கும் என்கிறார்கள் நிபுணர்கள். அதனால இப்போதைக்கு முதலீடு செய்யறவங்க கொஞ்சம் உஷாரா இருக்கிறது ரொம்பவே நல்லது.